அக்காலத்தில் தினம் 100 பேராவது காந்தியிடம் செத்து ஒழியுங்கள் என்று சொன்னார்கள். அவரை நேசித்தவர்கள் கூட அவர் அரசியலை விட்டுவிட்டு சந்நியாசம் போக வேண்டும் என்றார்கள். மனமுடைந்த நிலையில் காந்தி இருந்தார். இறந்து போவதே மேல் என்ற எண்ணம் அவருக்கு வலிமையாகவே உருவாகியிருந்தது. அதைச் சொல்லவும் செய்தார். ஆனால் தன் அகச்சான்று எதைச் சொன்னதோ அதைத்தான் அவர் செய்தார்.
ஜெயமோகன் அவர்கள் முதல் முதலாக காந்தி அவர்களை அறிந்து கொண்டது காந்தியின் எதிரிகளின் மூலமாகத்தான் என்று அவரே குறிப்பிடுறார். அவருடைய ஊரில் அந்த காலத்தில் ஆட்சியில் இருந்தது கம்யூனிஸ்ட் கட்சியும் RSS இயக்கமும் என்பதால் அவர்களின் வழியாகவே காந்தியை முதன் முதலாக அறிந்து கொண்டதாகவும், பிற்பாடு M. Govindan, P. K. Balakrishnan, Anand, O. V. Vijayan, Sundara Ramasamy போன்ற சிந்தனையாளர்களின் வழியாக காந்தியை பற்றிய அறிதலை மீண்டும் புதுப்பித்துக் கொண்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். ஜெயமோகன் அவர்கள் காந்தி அவர்களின் மீது மிகுந்த நேசமும் மரியாதையும் கொண்டவராக இருந்தாலும், இன்று நாம் பார்க்க இருக்கும் ஜெயமோகன் அவர்களுடைய புத்தகத்தை அவர் காந்தி அவர்களுக்காக வாதாடுவதற்காகவோ இல்லை அவரை பாதுகாப்பதற்காகவோ எழுதாமல் வேண்டிய இடங்களில் காந்தியை விமர்சித்தும் நிராகரித்தும் கூட எழுதியிருப்பது இந்த படைப்பின் நேர்மைத்தன்மையை காட்டுவதாக எனக்குப்பட்டது. என்னை பொறுத்தவரை ஜெயமோகன் அவர்களுடைய புனைவல்லாத புத்தகங்களில் மிக மிக முக்கியமான ஒரு படைப்பு இது. இந்த புத்தகவனம் சேனலுக்கு மறுபடியும் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். நான் ஜெயந்த். இன்று நாம் பார்க்க இருப்பது இன்றைய காந்தி என்ற கட்டுரை தொகுப்பை பற்றி. இந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள காந்தியும் காமமும் என்ற கட்டுரை என்னை பெரிய அளவில் பாதித்ததுனே சொல்லலாம். காந்தி அவர்களின் பாலியல் சம்பந்தமான சோதனைகள் குறித்து எழுந்த சர்ச்சைகள் பற்றி இதில் ஜெயமோகன் அவர்கள் அவருடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கார். காந்தி அவர்கள் மேற்கொண்ட ஆன்மீக சோதனைகளின் தொடர்ச்சியாக பாலியல் சோதனைகளையும் அவர் தொடங்கினார். தனக்கு 36 வயது இருந்தபோது தென்னாப்பிரிக்காவில் அவர் முதல் முதலாக பிரம்மச்சரியத்தில் ஈடுபடுவது என்ற முடிவுக்கு வரார். இது குறித்து அவருடைய மனைவி கஸ்தூர்பாய் அவர்களிடம் அனுமதி பெற்ற பிறகே அந்த சோதனையில் அடியெடுத்து வைக்கிறார். ஆனால் பிரம்மச்சரியத்தை சரியான வழியில் மேற்கொள்வதற்கு தேவைப்படும் யோக முறைகள், தியான முறைகள், தாந்திரிக முறைகள் இப்படி எவற்றையுமே அவர் அந்த சமயத்தில் கற்றிருக்கவில்லை. முழுக்க முழுக்க தன் மன வலிமையை மட்டுமே நம்பி அந்த மிகப்பெரிய முயற்சியில் இறங்குகிறார். இப்படி காமத்தை கராராக கையாள முயல்வது என்பது மிக ஆபத்தான செயல் என்று ஜெயமோகன் அவர்கள் குறிப்பிட்டார். ஒரு நீராவி எந்திரத்துடைய வாய்ப்பகுதியை நம் கையால் மூடி பொத்தி வைப்பது போலதான் அது. காமத்தை எத்தனை ஆழத்திற்கு நாம் அழுத்துகிறோமோ அத்தனை உக்கிரத்துடனும் மூர்க்கத்துடனும் அது மேலெழுந்து வரும் என்பதுதான் உண்மை. இதனாலேயே தென்னாப்பிரிக்காவில் இருக்கும்போதும் சரி, இந்தியாவிற்கு திரும்பிய பிற்பாடும் சரி, அவருடைய பிரம்மச்சரிய முயற்சிகளில் மிகப்பெரிய சவால்களை அவர் சந்திக்க நேர்ந்தது. குறிப்பாக இந்தியாவிற்கு திரும்பிய பிற்பாடு காந்தி அவர்கள் அவருடைய வாழ்க்கையில் மிக விசித்திரமான ஒரு அத்தியாயத்துக்குள் நுழைந்தார். 1919ஆம் ஆண்டு ஜாலியன் வாலாபாக் படுகொலைகளுக்கு பிற்பாடு பஞ்சாபில் நடந்த நிகழ்வுகளை ஆராய்வதற்காக காந்தி அமிர்தசரசுக்கும் லாகூருக்கும் பயணிக்கிறார். லாகூரில் பஞ்சாப் காங்கிரஸ் தலைவரும் இதழாசிரியருமான ராம்பத் சௌத்ரி அவர்களுடைய வீட்டில் அவர் தங்கியிருக்கும் போது அங்கு ராம்பத் சௌத்ரி அவர்களின் மனைவி சரளாதேவி சௌதராணி அவர்களை இவர் சந்திக்கிறார். இருவருக்கும் இடையே அறிவு சார்ந்த ஒரு நட்பு உருவாகுது. பிற்பாடு அது ஒரு ஈர்ப்பாக மலருது. 1920ஆம் ஆண்டு ராம்பத் சௌத்ரி அவர்கள் இறந்த பிற்பாடு அந்த நட்பு இன்னமும் ஆழத்தை அடையுது. ஒரு கட்டத்தில் காந்தி சரளாதேவியை மணம் புரிய முடிவெடுக்கிறார். இதில் சரளாதேவிக்கும் விருப்பம் இருந்திருக்கு. இந்த முடிவு காந்தியின் நட்பு வட்டாரங்களில் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்கள் இருவருக்கும் இடையே இருப்பது உடல் ரீதியான ஈர்ப்பு கிடையாது. அந்த கட்டத்தை எல்லாம், அந்த வயதெல்லாம் நாங்கள் தாண்டிட்டோம். அறிவுபூர்வமாக அடுத்த தளங்களுக்கு பயணிப்பதற்கான ஒரு பந்தமாக தான் நாங்கள் இருவருமே இதை பார்க்கிறோம் என்று குறிப்பிட்டிருக்காரு. ஆனால் காந்தியின் மகன் தேவதாஸ் காந்தி அவரை அழைத்து சென்று அவருடைய இந்த முடிவு கஸ்தூர்பாய்க்கு எவ்வளோ பெரிய மனவேதனை ஏற்படுத்தியிருக்கு என்பதை பற்றி பேசுகிறார். அதெல்லாம் கேட்ட பிறகு தன்னுடைய முடிவை மாற்றிக்கொண்ட காந்தி அதை பற்றி சரளாதேவிக்கு ஒரு கடிதம் எழுதி அனுப்புகிறார். அந்த கடிதத்தை வாசித்த சரளாதேவியுடைய மனம் புண்பட்டு போகுது. கோபம் கொண்டு காந்தியை பற்றிய எதிர்மறையான கருத்துக்களை ஒரு கடிதமாக எழுதி அனுப்புகிறாங்க. இதை பற்றியெல்லாம் அவருடைய சுயசரிதையில் கூட காந்தி அவர்கள் விரிவாக விளக்கமாக எழுதியது கிடையாது. தனக்கு ஒரு பெண்ணின் மீது ஈர்ப்பு ஏற்பட்டதாகவும் பிற்பாடு அதிலிருந்து விலகி கொண்டதாகவும் அவர் எழுதியிருக்கார். காந்தியின் பேரன் ராஜ்மோகன் காந்தி அவருடைய புத்தகமான Gandhi the man his people and the empire என்ற படைப்பில் இந்த உறவுமுறை பற்றி குறிப்பிட்டிருக்காரு. இதை தவிர 1936ஆம் ஆண்டு வாக்கில் காந்தி அவருடைய ஆசிரமத்தில் இருந்த சில இளம் பெண்களிடம் அனுமதி பெற்று விசித்திரமான சில சோதனைகளில் ஈடுபட்டார். இவை பாலியல் சோதனைகளாக பிறரால் பார்க்கப்பட்டு பல சர்ச்சைகளை ஏற்படுத்தின. உண்மையில் இதில் சம்பந்தப்பட்ட பெண்களுக்கு அந்த சோதனைகளுக்கு பிற்பாடான அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான உளவியல் சிக்கல்களும் ஏற்படவில்லை. அவர்களுடைய ஆன்மீக வாழ்க்கை கூட மிக சுமூகமாகவும் பரிசுத்தமாகவும் தான் நகர்ந்திருக்கு. இந்த சோதனைகளை அந்த இளம் பெண்கள் மிக இயல்பான செயல்களாக தான் பார்த்துருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் காந்தி அவர்களிடம் மிகுந்த பாதுகாப்பையும் அன்பையும் தாய்மை உணர்வையும் உணர்ந்ததாக அந்த பெண்களே குறிப்பிட்டுள்ளதாக இதில் ஜெயமோகன் அவர்கள் சொல்றார். 1932ஆம் ஆண்டிற்கு பிற்பாடான காந்தி அவர்களுடைய கடிதங்களில் முக்கியமாக ஒரு விஷயத்தை நம்மால் கவனிக்க முடியும். அதாவது தன்னை பெண்மை கொண்டவராகவும் ஒரு தாயாகவும் அவர் எண்ண ஆரம்பித்திருக்கிறார். பெண்மையை அடைவதும் தாயாக இருப்பதுமே தனது ஆன்மீக முதிர்ச்சி என்று அவர் கருதியிருக்கிறார். தான் மெல்ல மெல்ல பெண்மை கொண்டு அரை பெண்ணாகவே ஆகியிருப்பதாக ஒரு கடிதத்தில் அவர் எழுதியிருப்பதாக இதில் ஜெயமோகன் அவர்கள் குறிப்பிடுறார். காந்தியும் காமமும் என்ற இந்த கட்டுரையை பற்றி இங்கே நான் மேலோட்டமாக தான் பேசியிருக்கேன். இதையும் தாண்டி அவருடைய பாலியல் சோதனைகளுக்கு பின்புலமாக இருந்த உளவியல் காரணங்கள், உளவியல் சிக்கல்கள், ஆன்மீக காரணங்கள், ஆன்மீக சிக்கல்கள், இதை பற்றியெல்லாம் அவருடைய ஆழமான வாசிப்பு அனுபவங்களிலிருந்தும் வருடக்கணக்காக பல முக்கியமான காந்தியவாதிகளுடன் அவர் நிகழ்த்திய உரையாடல்களிலிருந்தும் விவாதங்களிலிருந்தும் பெற்ற ஞானத்தை ஜெயமோகன் அவர்கள் இந்த கட்டுரையில் பதிவு செஞ்சிருக்கார். இந்த புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள மிக மிக முக்கியமான ஒரு கட்டுரை இது. இதில் காந்தியின் பிள்ளைகள் என்ற அத்தியாயம் ரொம்பவே மனதை தொடும் விதத்தில் இருந்தது. காந்திக்கு 4 பிள்ளைகள். மூத்தவர் ஹரிலால், அடுத்தது மணிலால், மூன்றாவது ராம்தாஸ், கடைசி பிள்ளை தேவதாஸ். சில பேர் முன்வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, காந்தி தன்னுடைய பிள்ளைகளை சரியாக வளர்க்கவில்லை என்பது. இது முழுக்க முழுக்க தவறான குற்றச்சாட்டு என்று ஜெயமோகன் அவர்கள் இந்த கட்டுரையின் வாயிலாக அவருடைய கருத்தை பதிவு செஞ்சிருக்கார். இதில் மூத்தவர் ஹரிலாலை தவிர மற்ற 3 பிள்ளைகளும் சரி, அவர்களுடைய சந்ததியினரும் சரி, மிக நேர்மையான, பரிசுத்தமான, பிறருக்கு உதவியாக இருக்கக்கூடிய வாழ்க்கை தான் வாழ்ந்திருக்காங்க. எந்த கட்டத்திலும் புகழுக்காகவோ பதவிக்காகவோ பணத்திற்காகவோ அவர்கள் ஏங்கியவர்கள் கிடையாது. ஆனால் ஹரிலாலின் வாழ்க்கை காந்தி அவர்களுக்கு மிகுந்த மனவேதனையை ஏற்படுத்தியது என்பது உண்மை. இந்த புத்தகத்தில் ஹரிலாலை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ள சில தகவல்களை பற்றி உங்கள் கூட பகிர்ந்துக்கணும் என்று விருப்பப்படுறேன். ஹரிலால் ஆகஸ்ட் 23 1888ஆம் ஆண்டு பிறந்தவர். காந்தி அவர்கள் தென்னாப்பிரிக்கா செல்வதற்கு முன்பு ராஜ்காட்டில் இருந்த அவருடைய அண்ணனின் வீட்டில் ஹரிலாலை விட்டுட்டு போறார். தந்தையின் கண்காணிப்பின்றி அந்த வசதியான குடும்பத்தில் வளர்ந்து வந்த ஹரிலால் அங்கு இருந்தபடியே அவருடைய பள்ளி படிப்பை தொடர்ந்து வந்திருக்கார். காந்தியின் அறிதல் இல்லாமல் ஹரிலால் குலாப் என்ற ஒரு பெண்ணை திருமணம் செய்துக்கிறார். சிறு வயதிலிருந்தே ஹரிலால் சுமாரான அறிவுத்திறன் கொண்டவர். பள்ளி மெட்ரிகுலேஷன் தேர்வு எழுதி அதில் தோல்வி அடைகிறார். இந்த செய்தி தென்னாப்பிரிக்காவில் ஃபீனிக்ஸ் ஆசிரமத்தில் இருந்த காந்தி அவர்களுக்கு தெரிய வருது. உடனே ஹரிலாலை தென்னாப்பிரிக்கா வர சொல்லி அங்கு நடைபெற்று கொண்டிருந்த நிறவெறிக்கு எதிரான போராட்டங்களில் ஈடுபடும்படி அவருக்கு அழைப்பு எடுக்கவே ஹரிலால் தென்னாப்பிரிக்கா வரார். ஆனால் அங்கு காந்தி அவர்களுடைய மிக எளிமையான வாழ்க்கைக்கு ஈடு கொடுக்க முடியாமல் 18 வயது ஹரிலால் பெரிய அளவில் திணறுகிறார். ஒரு கட்டத்தில் லண்டன் சென்று பாரிஸ்டர் படிப்பை படிக்க விரும்புவதாக அவருடைய தந்தையிடம் குறிப்பிட்ட போது, அந்த காலகட்டத்தில் காந்தி மேலை நாட்டு கல்வியை முற்றிலுமாக நிராகரித்து இந்திய கல்விக்காக வாதாடி வந்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் பள்ளி மெட்ரிகுலேஷன் தேர்வில் தேர்ச்சி பெறாத ஹரிலாலுக்கு பாரிஸ்டர் படிப்பை படிப்பதற்கான அடிப்படை தகுதியும் இல்லாமல் இருந்தது. இப்படிப்பட்ட காரணங்களினால் காந்தி ஹரிலாலுடைய கோரிக்கையை நிராகரிக்கிறார். இந்த மாதிரியான சில சம்பவங்கள் நடக்கவே கோபம் கொண்ட ஹரிலால் 1911ஆம் ஆண்டு தென்னாப்பிரிக்காவை விட்டு வெளியேறி இந்தியாவிற்கு திரும்பி மீண்டும் காந்தியின் குடும்பத்தினருடன் இணைந்து கொள்கிறார். பணத்தை ஊதாரித்தனமாக செலவு செய்து தினமும் குடித்து குடித்து அவருடைய உடல் நலத்தை கெடுத்துக் கொண்டது மட்டுமல்லாமல் வெளிப்படையாகவே விபச்சார விடுதிகளுக்கு சென்று வருகிறார்.
காந்தி இந்தியாவிற்கு திரும்பிய பிற்பாடும் கூட ஹரிலால் பல பண மோசடி சர்ச்சைகளில் சிக்கி சில நேரங்களில் கைது செய்யப்பட்டு சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டு மோசமான நிலையில் காந்தியிடம் மீண்டும் மீண்டும் திரும்பி வருகிறார். இப்படி ஒவ்வொரு முறை அவர் வரும்போதும் காந்தி மிகுந்த பொறுமையுடனும் பேரன்புடனும் தனது மகனை அரவணைத்துக் கொள்கிறார். ஒரு முறை கூட அவர் ஹரிலாலை குற்றம் சொன்னது கிடையாது. ஏன், ஹரிலால் இந்த நிலைமைக்கு தான் தான் காரணம் என்று கூட அவர் நினைக்கிறார். சில நேரங்களில் மகனின் குற்றங்களுக்காக தானே பழியையும் சுமந்திருக்கிறார். ஹரிலாலை குடிப்பழக்கத்திலிருந்தும் தவறான பாதையிலிருந்தும் மீட்டு கொண்டு வந்து சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட வைக்க காந்தி மிகப்பெரிய முயற்சிகளை எடுத்தார். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவற்றில் தோல்விகளை சந்தித்தார். தன் மகனை நல்வழிக்கு கொண்டு வருவதற்கான ஆன்ம பலம் தன்னிடம் இல்லையோ என்று காந்தி சந்தேகிக்க தொடங்கினார். இப்படி ஒரு பிள்ளை இத்தனை அநியாயங்கள் செய்யும்போது காந்தியை தவிர வேறு எந்த தகப்பனாலும் இத்தனை பொறுமையாக இருந்திருக்க முடியாது, ஏன் நானே ஒரு முறைக்கு மேலே தாங்கியிருக்க மாட்டேன் என்று இதில் ஜெயமோகன் அவர்கள் குறிப்பிடுறார். ஹரிலால் அவரது மனைவியான குலாபை தினமும் அடித்து துன்புறுத்தி அதில் மனமுடைந்து போன குலாப் படுத்த படுக்கையாகி ஒரு கட்டத்தில் காலரா நோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழக்கவே தனக்கு இரண்டாவது திருமணம் செய்து வைக்கும்படி தன்னுடைய தந்தையிடம் ஹரிலால் முறையிடுகிறார். மகனை பற்றி நன்கு அறிந்திருந்த காந்தி அதற்கு மறுப்பு தெரிவிக்கிறார். 1942ஆம் ஆண்டு பாகிஸ்தானுக்கான கோரிக்கைகள் வலுவடைந்த போது ஹரிலால் முஸ்லீம் லீக் கட்சியால் ஈர்க்கப்பட்டு இஸ்லாம் மதத்திற்கு மாறி அப்துல்லா காந்தி என்று தனது பெயரை மாற்றிக்கொண்டு காந்திக்கு எதிரான பிரச்சாரங்களில் ஈடுபடுகிறார். பிற்பாடு ஒரு கட்டத்தில் முஸ்லீம் லீக் கட்சி ஹரிலாலை வெளியேற்றிய பிறகு அவர் மீண்டும் இந்து மதத்திற்கு மாறி பொருளாதார ரீதியாக மிக மோசமான நிலையை அடைந்து தெருக்களில் ஒரு பிச்சைக்காரன் மாதிரி சுற்றித் திரிகிறார். இந்த செய்திகளெல்லாம் காந்தி அவர்களுக்கு மிகப்பெரிய மனவேதனையையும் மன வருத்தத்தையும் தந்தன. ஆனால் ஹரிலால் ஒரு நாளும் தன்னுடைய தந்தையை பற்றி புரிந்து கொள்ளவில்லை என்பதுதான் உண்மை. 1948ஆம் ஆண்டு காந்தி அவர்கள் உயிரிழந்த பிற்பாடு அவருடைய உடலை பார்க்க வந்த ஹரிலால் குற்ற உணர்வு தாங்க முடியாமல் கதறி அழுதபோது அவரை யாரும் அங்கு அடையாளம் கண்டுகொள்ளவில்லை. குடித்து குடித்து அவருடைய ஈரல் பெரிய அளவில் பாதிப்படைந்திருந்தது. காந்தி இறந்த 5 மாதங்களுக்கு பிற்பாடு மும்பையில் ஒரு நகராட்சி மருத்துவமனையில் ஹரிலாலும் உயிரிழக்கிறார். இந்த இடத்தில் ஜெயமோகன் அவர்கள் மிக உருக்கமான வரிகளை எழுதியிருக்கார். தந்தையின் கண்முன் ஹரிலால் தன்னை அழித்துக் கொண்டார். அவர் முன் செத்து கிடக்க ஆசைப்பட்டார். ஹரிலால் ஒருபோதும் தந்தையை மறக்கவில்லை. உண்மையில் தந்தையை அன்றி எவரையும் ஒரு பொருட்டாக நினைக்கவும் இல்லை. அவர் இல்லாமல் ஹரிலாலுக்கு வாழ்க்கை இல்லை. அவர் காந்தியின் கருநிழல். உரு மறைந்ததும் நிழலும் மறைந்தது. ஹரிலால் காந்தியின் மறுபக்கம். காந்திக்கு எதிராக தன்னை ஆக்கிக் கொண்டவர் என்பதனாலேயே காந்தி எவற்றையெல்லாம் தவிர்த்தாரோ அவற்றையெல்லாம் ஹரிலால் செய்தார். காந்தியிடம் ஒடுங்கியவை எல்லாமே ஹரிலாலில் பேருருவம் கொண்டு எழுந்தன. காமம், ஊதாரித்தனம், குடி, குரூரம், மோசடித்தனம், பிரமிப்பூட்டும் சமன்பாடு இது.
காந்தியின் இடைவெளிகளில் சரியாக பொருந்தும் மறுபாதி என்று கூட ஹரிலாலை சொல்லலாம் என்று இங்கு ஜெயமோகன் அவர்கள் குறிப்பிடுறார். இன்றைய காந்தி என்ற இந்த புத்தகம் நம் மண்ணில் நடமாடிய ஒரு மாமனிதனை பற்றியது. விசித்திரமான குணாதிசயங்களும் அளக்க முடியாத பேரன்பும் கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவு மன வலிமையும் தைரியமும் கொண்ட அந்த ஒல்லியான உருவம் உலக வரலாற்றில் ஏற்படுத்திய நல்ல மாற்றங்களும் அதிர்வுகளும் மிக மிக முக்கியமானவை. அவரின் அகத்தை பற்றி புரிந்து கொள்வதற்கான ஒரு படைப்பாக கூட இதை பார்க்கலாம் என்று நான் நினைக்கிறேன். இந்த புத்தகத்தை நீங்களும் படிச்சுட்டு உங்களுடைய வாசிப்பு அனுபவத்தை இந்த சேனல் மூலமாக என் கூட பகிர்ந்துக்கணும் என்று கேட்டுக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னொரு சிறந்த புத்தகத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.